கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முதல்வர் பினராயி விஜயன் தலைமையிலான இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இப்போ இங்கே திருவனந்தபுரத்தில் எல்லா பல்கை பல்கலைக்கழகங்களுக்கும் இடையில ஒரு இளைஞர் திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லா கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த வரிசையில் மார்க்கம் களி அப்படிங்கிற ஒரு கலை நிகழ்ச்சியும் அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஜட்ஜ் அந்த ஜட்ஜு அந்த பொசிஷனுக்கு வந்து நிறைய பேர் அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த நிகழ்ச்சிக்கு ஷாஜி அவர் ஒரு நடன மாஸ்டர், அவர் வந்து அவரும் சேர்த்து அவர் கூட இன்னும் பலரும் வந்து அங்கே இன்னும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்காங்க. இப்போது அங்கே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த அந்த இளைஞர்கள், இந்த எஸ்எஃப்ஐன்னு சொல்லக்கூடிய அந் அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இவங்க இந்த ஜட்ஜஸ் வந்து லஞ்சம் வாங்கி அந்த நடன நிகழ்ச்சிக்கு இவங்க தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி அது மூலமாக ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்து அவர் போலீஸார் அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. இப்போ ஜாமீனில் வெளியே வந்த அவர் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் விஷம் அருந்தி தற்கொலை பண்ணிக்கிறாரு. இப்போ இதற்கு வந்து காங்கிரஸும் காங்கிரஸை வந்து க குற்றம் சாட்டுறாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனி கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்களை. அவங்க தான் இதுக்கு காரணம், பொய்யான வழக்கை கொடுத்து அவரை வந்து சாகிற அளவுக்கு முடிவெடுக்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸாரே குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் குற்றம் சாட்டி இருக்கிறது. இது வந்து ஒரு தேர்தலுக்காக அவங்க அடிக்கக்கூடிய ஒரு ஸ்டண்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே வந்து பிரதான எதிர்கட்சி அப்படின்னா அது காங்கிரஸ் வர்சஸ் சிபிஎம் தான்.
சிபிஎம் தான்.
ஸோ அதனால் ஏதோ ஒரு போராட்டம் ஆளும் அரசுக்கு எதிராக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அதனால் கம்யூனிஸ்ட் இது செஞ்சுருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஐயையோ அந்த அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா கம்யூனிஸ்டுனாலே அது ஒரு இது மாதிரி ஒரு அராஜகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவங்களுடைய ஸ்டூடெண்ட் விங்கும் அதே போன்ற ஒரு அமை எஸ்எஃப்ஐ இந்த ஸ்டூடெண்ட் விங்கும் அதே போன்ற ஒரு ட்ரைனிங் அங்கே தானே, எஸ்எஃப்ஐயில் தான் ட்ரைனிங்கு.
எஸ்எஃப்ஐ.
அவன் தான் கடைசியில் சிபிஎம் லீடராக ஆவான். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கண்ணூர் மாஸ்டர் ஷாஜி, நான் பணமே வாங்கலை, என் மீது பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, எனக்கு அவமானமாக இருக்கிறது அப்படின்னு அவர் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணார் அப்படிங்கிறது செய்தி.
ஆமாம்.
இப்போ இதில் வந்து சதீஷன், we VD Satheesan அவர் தான் காங்கிரஸ் தலைவர், அவர் தான் சொல்கிறாரு, இதற்கு முழு முதற் காரணம் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட மாணவர் அமைப்பை சார்ந்தவர்கள் தான், அவங்க கொடுத்த அழுத்தத்தினால தான் அவர் அடிச்சிருக்காங்க.
ஆ
அவர் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அவர் அடிச்சிருக்காங்க, அந்த அவமானம் தாங்காமல் தான் அவர் இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
சார், அரசியல் கட்சி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லும், இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இது உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னால் தான் இதே கேரளாவில் ஒன்று நடந்தது. என்னென்னா, college of veterinary and animal science Kerala, வருங்கால பிரதமர் அப்படின்னு சொல்லி இந்தி கூட்டணியினால் சொல்லப்படுகிற வயநாடு எம்பி ராகுல் காந்தி இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் தான் அந்த வெட்டினரி காலேஜ் இருக்குது.
ஓ
அங்கே வந்து ஜேஎஸ் சித்தார்த்தன் அப்படின்னு ஒரு பையன், அவன் வந்து செகண்ட் இயர் வெட்டினரி சயின்ஸ் படிக்கிறான். பிப்ரவரி ஃபோர்டீன்த்து வேலண்டைன்ஸ் டே. அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய சீனியர் லேடி ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதோ ஒரு பாட்டுக்கு ஜாலியாக டான்ஸ் ஆடி இருக்கிறான். இந்த மாணவர் அமைப்பில் எஸ்எஃப்ஐ அவங்க சொல்கிறது என்னென்னா, இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே போராட்டம் வந்து கல்ச்சுரல் வந்து திணிக்கிறது, கலாச்சார நெருக்கு நெருக்கத்தை எல்லாம் கொடுக்கறது, நெருக்குதல் செய்கிறது மத்திய அரசு, பாசிச எண்ணத்தோடு செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஐஐடியில் வந்து நாங்கள் முத்த போராட்டம்லாம் நடத்தினதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த இவங்க நடத்துனாங்க எஸ்எஃப்ஐ, இது இவங்கள பாசிசத்துக்கு எதிராக பண்ணுறோன்னு. அப்படி லிபரல் திங்கிங்கோடு இருக்கக்கூடிய இந்த எஸ்எஃப்ஐ மாணவர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, நீ எப்படா சீனியர் லேடி ஸ்டூடெண்ட்ஸு கூட நீங்கள் எப்படி வந்து பொண்ணுங்களோட எப்படி டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி அவனை பல மணி நேரம் டார்ச்சர் செய்து கிட்டத்தட்ட பதினெட்டு மாணவர்கள் அந்த பையனை டார்ச்சர் பண்ணி அந்த பையன் இறந்து போயிட்டான். இந்த வழக்கு பேருக்கு பதிவு செய்யப்பட்டு பெரிய அளவு விசாரணை செய்யப்படலை. காரணம் என்னென்னா, அதில் ஈடுபட்டவர்களில் பதினெட்டு மாணவர்களாக நாலு முக்கியமானவர் ப மாணவர்கள் யாருன்னா எஸ்எஃப்ஐயை சேர்ந்தவர்கள். அதில் ஒருத்தன் வந்து எஸ்எஃப்ஐ பிரசிடெண்ட்டு, அவன் பேர் வந்து அருண். அதுக்கப்புறம் இருந்து அப்புறம் ஏன்டா இதை விசாரணை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சப்போ தான் தெரியுது, யூனிட் செக்ரட்டரி யாருன்னா அமல் ஜிஷான், ஆசிப் கான், அபிஷேக், இது போன்ற யாரை தொட்டால் பிரச்சனை ஆகுமோ அவங்கெல்லாம் வேறு அதில் உறுப்பினராக இருக்காங்க. அதனால் போலீஸும் பெரிய அளவு கண்டுக்காமல் இருந்தவுடனே, ஆனால் பெரிய அளவில் போராட்டங்கள் காங்கிரஸும் செய்தது, பாஜகவினரும் பெரிய போராட்டங்களை முன்னெடுத்த உடனே வேறு வழி இல்லாமல் இவர்கள் மீது, இந்த மாணவர்கள் மீது தான் வழக்கு பதிவு செய்து பதினெட்டு மாணவர்கள் மீது ரேக்கிங் பண்ணாங்கன்னு வழக்கு பதிவு செய்து இந்த நான் மேற்கூறிப்பிட்ட இந்த மாணவர்கள்லாம் வேறு வழி இல்லாமல் கைது செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இவங்க போடக்கூடிய வழக்கு பதிவில் எப்படியாவது அந்த விசாரணையில் இந்த சிபிஎம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தில் இந்த மாணவர்கள் எப்படியும் வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா போலீஸு போலீஸே பிணரை போலீஸ் தான். இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய இப்போ காவல்துறையே திமுக ஐடி விங்லேருந்து ஏதாவது ஒரு புகார் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, உடனே கனிமொழி எழுத்தோ உதயநிதி எழுத்தோ நீங்கள் ஏதாவது சமூக வலைத்தளங்களை பதிவு பண்ணிங்கன்னா காலையில் கரெக்டாக வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அந்த நைட்டு கரெக்டாக வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, விடிகாத்தால் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்த ரெண்டு நாள் ஜாமீன் வாங்க முடியாதுன்னு. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பினராயி இருக்கக்கூடிய போலீஸாரும் அப்படித்தான். சிபிஎம் என்ன சொல்லுதோ அது போல தான் அது செயல்படும். ஏன்னா அவங்களே காம்ரேடு மாதிரியே அங்கே போலீஸார்கள் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் அந்த பெற்றோர்கள்லாம் பெரிய அளவு போராட்டம் எடுத்ததுனால இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் முதல்வர் பினராயி விஜயன் என்ன பண்ணுங்க, சிபிஐக்கு அதை மாற்றிருக்காங்க. போக போக அதோடைய விசாரணை எப்படி வரப்போகிறதுன்னு தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு ஈவெண்ட்டில் ஜட்ஜாக இருந்தவர் சூசைட் பண்ணிட்டு செத்துருக்கார். ஒரு மாணவன் எஸ்எஃப்ஐ ரேக்கிங் பண்ணதுனால இறந்து போயிருக்கான். ஆனால் ஜேஎன்யூவில் முத்துகிருஷ்ணன் ஒரு தமிழகத்தை சார்ந்த மாணவன் இறந்து போயிட்டான். அதற்காக எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடத்தினார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த முத்து, ஏன்னா நான் அப்பொழுது டெல்லியில் இருந்ததுனால எனக்கு நல்லா தெரியும். அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் இறந்தது ஒரு தமிழ் மாணவனாச்சே அப்படின்னு சொல்லி அந்த உடலை கைப்பற்றி அந்த குடும்பத்தினர் கொடுத்து அவங்களுக்கு நம்ம காசுலேயே டிக்கெட் போட்டு அந்த பாடியை அவங்க சொந்த ஊர் சேலத்துக்கு கொண்டு வந்து அவர்களுடைய குடும்பத்தினரை வந்து இறுதி சடங்குகளை செய்வதற்கு இல்லை தேவையான அனைத்து உதவிகளையும் இந்த அரசு செய்தது. ஆனால் இதை வைத்து அந்த மாணவர் அப்படின்னு போய் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவருடைய மரணம் எனது அரசியலுக்கு பயன்படுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள்லாம் ஆ ஊனு பெரிய அளவு போராட்டம் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனால் சேலத்திலே மத்திய இணையமைச்சர் கலந்து கொண்ட பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் செருப்படுத்தெல்லாம் விட்டாங்க. ஆனால் அந்த இறந்து போன அந்த முத்துகிருஷ்ணனுடைய தகப்பனார் சொன்னார், இந்த அரசு எப்படியெல்லாம் அந்த உடலை கைப்பற்றி அந்த குடும்பத்தினர் ஒப்படைத்தது, அந்த குடும்பத்தினருக்கு எப்படி உறுதுணையாக இருந்ததுன்னு அவர் பத்திரிகையிலெல்லாம் சொன்னார். இருந்தாலும் அதை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி இருந்தார்கள்ங்கிறத நான் நேரிலே பார்த்துருக்கிறேன். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்த மாணவர்களுக்கு ஏதாவது நடந்திருக்கு. இப்போ அனிதா நீட்டை வச்சு இங்கே என்னென்னலாம் உருட்டினாங்க. ஆனால் ரோஹித் விமுலான ஒரு பையன் அதே மாதிரி இறந்து போனான், அதை வைத்து பெரிய போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனால் இப்பொழுது இந்த இரண்டு மரணங்கள் கேரளாவில் நடந்திருக்குது. இதை வைத்து ஒன்று வயநாட்டிலே நடந்திருக்குது, ராகுல் காந்தி கான்ஸ்டிடுவன்சிலே நடந்திருக்கு. இதை பற்றி எந்த ஊடகங்கள் பேசின, தமிழ் ஊடகங்கள் ஏதாவது சம்பந்தமாக டிபேட் பண்ணியிருக்குதா? இந்த செய்தியை பெரிய அளவு ஃப்ளேரப் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா இல்லை. இதிலிருந்து என்னென்னா இவங்க எல்லாருமே மார்க்சிய புத்திரர்கள், காரல் மார்க்ஸ் புத்திரர்கள், கம்யூனிஸ்டுகளுக்கு இவங்க வாழ்பிடிக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பாலான ஊடகத்தினர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அடுத்தடுத்த விசாரணைகளில் பல உண்மைகள் வரும். ஏன்னா முன்பு போலெல்லாம் இல்லை, இப்போ சமூக வலைதளம் மிகவும் வலுவாக இருக்கிறது. இவர்கள் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை மறைக்கலாம். சமூக ஊடகங்களில் எப்படியும் இந்த உண்மைகள் வெளிவந்துடும். குற்றவாளிகள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த ஷாஜி குடும்பத்தினர் எப்படி எதிர்பார்க்கிறார்களோ, சித்தார்த்தன் குடும்பத்தினர் எப்படி எதிர்பார்க்கிறோ அப்படித்தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.